கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகாவில் உள்ள ஒரு பள்ளியில் பதின்மூன்று வயது மாணவி ஒருவர் மூன்று ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். அந்த சிறுமிக்கு நடந்த பயங்கரத்தின் குற்றப்பின்னணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகாவில் இந்த பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. எழுபத்தைந்து பெண் குழந்தைகளும் அறுபத்தைந்து ஆண் குழந்தைகளும் இங்கு படிக்கின்றனர். இங்கு படித்து வந்த பதின்மூன்று வயது மாணவி ஒருவர் கடந்த ஒரு மாதமாக பள்ளிக்கு வரவில்லை. சிறுமி தனது பிரச்சனை குறித்து விசாரிக்க நேராக தனது வீட்டிற்குச் சென்றபோது பள்ளி தலைமை ஆசிரியரிடம் சிறுமி கூறிய விவரங்கள் அதிர்ச்சியளிக்கின்றன. பள்ளியில் பணிபுரியும் மூன்று ஆசிரியர்களான ஆறுமுகம், சின்னசாமி மற்றும் பிரகாஷ் ஆகியோர் தான் சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக தெரிகிறது. மேலும் சிறுமி தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் கருக்கலைப்பு செய்ததால் ஒரு மாதமாக பள்ளிக்கு வரவில்லை என்றும் தலைமை ஆசிரியரிடம் அழுது கொண்டே கூறியிருந்தார். உடனடியாக தலைமை ஆசிரியர் மூலம் குழந்தைகள் நல மையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. மேலும் மகளிர் காவல் நிலையத்திலும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் நடத்திய விரிவான விசாரணையில் முகமூடி அணிந்த மூன்று அரக்கர்களின் அடையாளம் தெரியவந்தது. ஜனவரி இரண்டாம் தேதி வழக்கம் போல் பள்ளிக்குச் சென்ற மாணவி தன்னை விடுவித்துக் கொள்ள கழிப்பறைக்குச் சென்றிருந்தார். இருப்பினும் ஏற்கனவே அங்கு மறைந்திருந்த ஆசிரியர் ஆறுமுகம் மாணவியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விஷயம் வெளிச்சத்திற்கு வந்தால் அவளுடைய கல்வி பாதிக்கப்படும் என்று மிரட்டப்பட்டதாகவும், மறுநாள் அதே கழிப்பறையில் இருந்த மற்றொரு ஆசிரியர் சின்னசாமியும் சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாகவும் போலீஸ் விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இரண்டு ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி தாக்கத்திலிருந்து மீள்வதற்கு முன்பு அதே பள்ளியில் நான்காம் வகுப்பு கற்பிக்கும் மற்றொரு ஆசிரியர் பிரகாஷ் மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்ததும் அப்பகுதியில் உள்ள அனைவரும் பள்ளியைச் சுற்றி வளைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொடூரமான செயலை செய்த மூன்று ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். வேலியின் கதையை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதுபோன்ற ஒரு சம்பவத்தை பற்றி கேள்விப்படும்போது ஒருவித பயமும் பதட்டமும் ஏற்படுகிறது. பள்ளிக்குச் செல்லும் பெண்களை பாதுகாக்க வேண்டிய ஆசிரியர்கள் அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்ய சதி செய்திருப்பதை பார்க்கும்போது இந்த சமூகம் எங்கே செல்கிறது என்று யோசிக்கத் தோன்றுகிறது. கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சம வாய்ப்புகள் ஆகியவற்றில் பெண்களின் உரிமைகளை நிலைநிறுத்தும் தமிழ்நாட்டில் நடந்த இந்த சம்பவம் அனைத்து பெண்களின் பாதுகாப்பு குறித்தும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த சம்பவம் மட்டுமல்ல, இவ்வாறு பெண்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதும்தான் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் தடுப்பதற்கான ஒரே தீர்வாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.